两个。 படத்தோட ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு என்னால் வர அந்த ஒரு ஆனால் வந்து இந்த இன்னைக்கு இந்த ஷோவில் கலந்து ரொம்ப ஒரு திருப்தியாக இருந்தது ஏன்னா இப்போ ஒரு படம் பண்ணோம் அப்படிங்கிறப்போ ஒரு கமர்ஷியலாக எதை வேணாலும் ஒரு டாப்பிக்காக எடுத்து நம்ம பண்ணிட்டு போயிடலாம் பட் அது இல்லாமல் தயாரிப்பாளர் சொன்னது மாதிரி மல்லையா அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்து நான் கூட ஒரு கருத்து தான் இருக்குது வந்து இஎம்ஐ அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போது ஒரு எமர்ஜென்சியில் ஆக்சிடெண்ட் ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு லட்ச ரூபா கொடுக்குது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப புதுசாக இருந்தது ரொம்ப முக்கியமான விஷயம் அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருந்துச்சு அந்த படத்தில் இந்த இயக்குனர் சதாசிவம் வந்து ரொம்ப நல்ல விஷயமா எடுத்து அதை பண்ணியிருக்கிறார் அது ஏன்னா இங்கே இருக்கிறவங்களை மேக்ஸிமம் நினைக்கிறேன் ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வந்து இஎம்ஐ வந்து வாங்காதவங்க யாருமே இருந்திருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா நானே வாங்கி மாட்டிருக்கேன் நான் அதில் இந்த மாதிரி ஸோ இது வந்து கழுத்து பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது ஒரு ஒரு சராசரி ஒரு மனிதனுக்கு வந்து சப்போர்ட்டிவா வந்து இது இஎம்ஐ இருக்கிற மாதிரி அது தெரியல அது வந்து நெகட்டிவா தான் இருக்குது எப்போவுமே ஒரு ஒரு விஷயம் கொடுக்குறாங்க அது கவர்மெண்ட்லேருந்து ஒரு விஷயம் வந்து மக்களுக்காக ஒன்று கொடுக்கும்போது அது வந்து மக்களோட கழுத்தை நினைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அது மக்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கணும் அது இது இது வந்து நம்ம தெரிந்து பண்ணுறோமா தெரியாமல் பண்ணுறோமா ஏன்னா நானும் அதில் போய் மாட்டி பண்ணி இப்போ கொஞ்சம் வந்து ஒரு படிப்பறிவு இல்லாதவர்களோ கொஞ்சம் வந்து நிதானம் இல்லாதவர்களோ வந்து இதில் வந்து ரொம்ப பெரிய லெவலில் மாட்டி சீரழியக்கூடிய வந்து வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது நிறைய குடும்பங்கள் சீரழியக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது இதை பார்க்கும்போது போது நமக்கே வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து படமாக சொல்லி இது இது இந்த மாதிரி கூட வெளிச்சம் போட்டு காட்டும்போது தான் மக்களுக்கு ஒரு அவேர்னஸ்ங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து வரும் இதுக்கப்புறமும் இந்த படம் படம் வந்து பார்த்துட்டு இந்த மீதான் வந்து இஎம்ஐன்னு பக்கமே யாரும் போகமாட்டேங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியுது அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த சதாசிவம் இந்த இயக்குனரும் தயாரிப்பாளர்கள் வந்து மல்லைய அவர்களும் மிக முக்கியமான காரணமாக இருப்பாங்கன்னு நினச்சிக்கிறேன் ஒரு சமூகத்துக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்துருக்க அவங்களுக்கு நான் உண்மையிலே வந்து ஒரு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன் இதில் முக்கியமாக வந்து ஒரு அற்புதமான ஒரு விஜய் சார் படத்துல நடித்த ஒரு நடிகர் வந்து நடிச்சிருக்கிறாரு எனக்கு வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு பேரரசு அவர்கள் ரொம்ப அற்புதமாக இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில் மியூசிக் வந்து ரொம்ப நல்லா இருந்தது இசையமைப்பாளர் வந்து ஸ்ரீனா பிச்சை அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க மற்றபடி கோ டைரக்டரு குமார் அவர்களும் சரி உதவியக்கணும் முரளி வரதராஜன் பிளாக் பாண்டி இதோ ஃபைட் மாஸ்டர் மாதிரி பேர் வச்சிருக்காரு பட் இதனால் ரொம்ப பிளாக் பாண்டி நல்லா நடிச்சிருக்கிறாரு இன்னொரு இன்னொரு கூட நடித்த சரவணன் அவர்களுக்கும் மேனேஜர் பாலாஜி பட் டிசைனர் ரஜினிகிருஷ்ணன் டான்ஸ் மாஸ்டர் சுரேஷ் நல்லா நல்லா பண்ணியிருந்தாரு சுரேஷ் நல்லா பண்ணியிருந்தாரு மொத்தமாக இந்த டீமுக்கே என்னுடைய பாராட்டுகளை தெரிஞ்சிக்கிறேன் இந்த படம் வந்து தியேட்டரில் ஹிட் இருக்கு நீங்க வந்து சக்ஸஸ் சக்சஸ் வச்சுட்டாங்க அவங்க அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறேன் நன்றி அவ்வளோ ஃப்ரீடம் எல்லாமே கொடுத்தாரு அண்ட் ப்ரொடியூசர் சார் மலையன் சாரும் எனக்கு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து பண்ணியிருக்காங்க அதே மாதிரி இந்த படம் வந்து இப்போ பெங்களூர் கேரளா எல்லாம் ரிலீஸ் ஆக போகுது இருந்தும் இதே மாதிரி எனக்கு கால் எனக்கு கால் வந்தது டெல்லிலையும் பண்ணணும் நம்ம தமிழ்காரங்களுக்காக அப்படின்னு ஸோ இது டெல்லியில் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ரிலீஸ் ஆகும் போது இந்த இஎம்ஐ படம் ஸோ இஎம்ஐ டீம் சார் தான் எல்லாேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தமிழ் சங்கத்தில் இருக்க செக்ரட்டரி தான் இதை அப்ரூவல் பண்ணியிருக்காரு அங்கே தான் ஸ்க்ரீனிங் ஆகுது மூதன் சார் தான் அதுக்கு முழு பொறுப்பு ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ அண்ட் இஎம்ஐ டீம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள் இயக்குனர் சங்கத்திலிருந்து வந்திருக்க எல்லா கலை தெய்வத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் கண்டிப்பாக எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி இந்த படம் முழுமையான வெற்றி அடைஞ்சிருக்கு உண்மையிலேயே எங்களுடைய இயக்குனர் சதாசிவத்தினுடைய உழைப்பு தொடர்ந்து அவர் கூட நின்று தோல் கொடுக்கும் தோழனாக நாங்கள் எல்லாருமே டீமில் அவர் அந்த மாதிரி ஒரு நட்புறவோடு ஆதவன் நான் எல்லாருமே சேர்ந்து கூட நின்று எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் ஒரு சக்ஸஸ் பண்ணி இன்றைக்கி நிற்கிறோம் ஸோ அது எல்லாருக்கும் முக்கிய காரணம் பிரசன் மீடியா நண்பர்கள் தான் ஏன்னா நிறைய கருத்துக்களை வந்து சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் எங்களுடைய டீம் எஃபர்ட் உண்மையிலே இந்த இணை இயக்குநர்கள் உதவி இயக்குநர்கள் எல்லோரையும் அடையாளப்படுத்துறதுக்கு அடுத்து இங்கே இருக்கக்கூடிய அந்த இயக்குநர்களுக்கும் அடுத்து ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துறதுக்கு இறைவன் வழி செய்யணும்னு தொடர்ந்து வெற்றி முகத்தோடு இந்த சினிமா கலை பயணம் தொடரணும் ஏன்னா நிறைய பிரச்சனை நடவு நடுவில் ஒரு படம் ரிலீஸ் ஆகி அது வெற்றி காண்பதுன்றது உண்மையிலே பெரிய விஷயம் தொடர்ந்து அது நடக்கணும் வெற்றி மட்டுமே நடக்கணும் நல்லது மட்டுமே யோசிக்கணும் நல்லது மட்டுமே நடக்கணும்னு எல்லாமே இயற்கையும் வரைவனையும் வேண்டி விடைபெறுகிற நன்றி வணக்கம் இது வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இதை ஃபஸ்ட்டு மக்கள் கிட்டே எடுத்துகிட்டு போய் சேர்த்தது நீங்கள் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் அதே மாதிரி மக்கள் இதை பார்த்துட்டு தேட்டருக்கு வந்து பார்க்குறாங்கன்னா இந்த சேலம் சைடெல்லாம் செம்ம க்ரவுடு அங்கங்கே வீடியோ எடுத்தாலும் சொல்லுவோம் ஆள் போட்டு நிறையா வீடியோஸ் இருக்கு அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது லேடிஸ் எல்லாம் பார்த்து ரிவியூ கொடுப்பாங்க அதெல்லாம் உண்மையாக எனக்கே ஃபோன் கால்ஸ் வந்தது இந்த மாதிரி நாங்கள் வந்து சூரியட்டியே போட மாட்டோம் இனிமே அந்த மாதிரிலாம் அந்த ஆதரவு கொடுத்த மக்களுக்கும் ரொம்ப நன்றி தமிழ்நாடு தேட்டருக்கு வந்து ரமேஷ் சார் தான் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாரு ஃபஸ்ட்டு தொண்ணூத்தொன்பது தேட்டர் வந்தது சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் எல்லாம் ரிவியூ பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து இன்னொரு அஞ்சு தேட்டர் இன்க்ரீஸ் ஆகுது போடலாம் சார் அப்படின்னாரு சரி போடலான்னோ மறுபடியும் சொன்னார் ஐயோ வேணாம் சார் முடியல எங்களால் இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லி சொன்னோம் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா தேட்டர்லேயும் நல்ல ரெஸ்பான்ஸு சவியில் நேற்று வந்து தனஞ்சயன் சார் சொன்னார் எனக்கு தெரியல இந்த பாடி கிரீ கிரீன் சொன்னார் கிரீன் சினிமா அதில் நல்லா போய் அவர் தான் எங்களுக்கு ஓடிடி அமேசான் ப்ரைமில் வந்து ஓகே ஆச்சு அவர் சொன்னார் கிரீன் சினிமாஸ் நல்லா போதுங்க போடம் அப்படின்னு சொல்லி சொன்னார் மூணு ஷோ நல்லா தான் போயிட்ருக்கு அவர் சொல்லி தான் எனக்கும் தெரியும் அதனால் இதெல்லாம் நல்லபடியாக ஒன்று சேர்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி ரமேஷ் சாருக்கும் ரொம்ப நன்றி ஒரு பிளாக் பாண்டி ஆதவன் அவங்க வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் தே கூட இருக்காங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க அவர் இன்னி கூட பிளாக் பாண்டிஜி வந்து ஏதோ சோசியல் ஒர்க்கில் இருந்தார் ஓடி வந்துட்டார் நீங்கள் எப்போ டைம் கூப்பிடுங்க ஜி நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஆதவன்ஜியும் அதே மாதிரி பேரரசார் இப்போ கூட ஒரு தெரியும் உங்களுக்கே அதை வந்துட்டேன் நான் கூப்பிட்டேன் அதனால் எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க ப்ரொடியூசர் உட்பட அந்த இன்னுயிர் காப்பம் திட்டம் வந்து கண்டிப்பாக மக்கள் போய் சேரணும் இந்த படத்தால் ஒரு நூறு பேராவது பயன் பயனடைஞ்சால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த சோர்ஸில் தான் ப்ரொடியூசர் சொன்னதை நம்பி நாங்களும் பண்ணோம் கண்டிப்பாக அது நல்லா ரீச் ஆகிருக்கு இப்போ இது இங்கே தமிழ்நாட்டில் போகிறத பார்த்துட்டு தான் கர்நாடகாவில் கேட்டாங்க சார் பண்ணலாம் சார் அப்படின்னு நான் வேணாம் அஜித் படம் ரிலீஸ் ஆகுது சார் நெக்ஸ்ட் வீக்காவது பண்ணிக்கோங்க அப்படின்னா இல்லை இல்லை சார் கண்டென்ட் இருக்குது பண்ணலாம் நாங்கள் பண்ணுறோம் நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் உங்களுக்கு ஏன் அப்படின்ட்டாங்க சரி ஓகேன்ட்டோம் உடனே அவங்களே ஒரு லிங்க் கொடுத்து கேரளா பண்ணுறாங்க எல்லாமே நாளைக்கு ரிலீஸ் ஆகுது இதே மாதிரி சப்போர்ட் பண்ணி எல்லாம் படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூ பொட்டா நல்ல தொகுப்பாளராக அவரை வளர்த்துட்டாரு நிறைய நிகழ்ச்சிக்கு போகல சார் இங்கே நீங்கள் நீங்கள் சொன்னீங்க முதல்ல சந்தோஷம் நம்ம சங்க உறுப்பினர் முன்னாடி ஒரு வெற்றி விழா சத்தி அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் முதல்ல புடிசர் நன்றி சொல்லணும் ஒரு புதுமுக டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுக்குறதுங்கிறது ஒரு பெரிய சவால்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் அந்த டைரக்டரே ஹீரோ அனுப்பி வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு தைரியம் சார் ஆனால் இப்போது என்ன கதை சொன்னால் கூட யார் ஹீரோ யார் அந்த சாகு மாதிரி யார் எங்கேயாச்சும் ஒரு படம் ஒரு படம் கமிட்டி ஆகிடுச்சு யார் ஹீரோ சார் எனக்கு இந்த கம்பெனியில் போவங்க கேட் சார் யார் ஹீரோ ஆமா ஆமா எல்லோரும் பார்த்தேன் கேட்குறோம் அது மாதிரி இன்றைக்கி ஹீரோ முக்கியமாக போச்சு ஏன்னா இன்றைக்கி ஹீரோவை பொறுத்து தான் பிஸ்னஸ்ஸு அப்படிங்கும் போது இயக்குநரையே ஹீரோவாக ஒத்துக்கிட்டு படத்தை முடிச்சு வெற்றிகரமாக வெற்றியும் பார்த்துட்டார் ஒரு ப்ரொடியூசர் சார் வளர்த்துட்டு சார் இப்போ படங்களுக்கு வந்து ஒரு படம் எடுக்கிறது ஈஸி அதோட முதல் வெற்றி அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகுறது நீங்கள் படம் ரிலீஸ் ஆனாலே ஒரு பிடிச்சிருக்காத முதல் வெற்றி அதுக்கப்புறம் அது வெற்றிங்கிறது காதல் கேட்குறோம்ல ஆமாம் அது அது வந்து அடுத்து மனது அதுக்கு அடுத்த வெற்றி இன்னைக்கு மூணாவது வெற்றி ஒன்று சொன்னாப்புல ஓடிடி பிளாட்ஃபார்மில் படம் விற்றுச்சு அமேசான் படம் ரிலீஸ் ஆனது வெற்றி இன்றைக்கி ஓடிடி பிளாட்ஃபார்மில் படம் அமேசனில் அதுவும் வெற்றி அதனால் உண்மையிலே அது ஒரு முழுமையான வெற்றி அது வாழ்த்துக்கள் இஎம்ஐ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் வந்து சதா சதாசிவம் வந்து நம்ம உதவியாளர் எனக்குன்னு சந்தோஷம்னா எனக்கு இல்லை எல்லா டேரக்டருக்குமே ஒரு இயக்குநருக்கு வந்து தான் வெற்றி அடைகிறத விட தன்னுடைய உதவியாளர் வெற்றி அடைஞ்சால் அதுதான் சார் அந்த அதுதான் ஒரு டைரக்டருக்கு சந்தோஷத்தை ஃபஸ்ட்டு நம்ம நம்ம திறமைக்கு நம்ம எப்படி அடுத்த திறமைக்கு பயன்படுத்தி எப்படி ஒரு டேட் ஜெயிச்சிட்றான் ஆனால் நம்ம உதவியாளர் ஜெயிக்கும் போது அதில் வர சந்தோஷம் எதுவுமே இல்லை இதுக்கு முன்னாடி மேட்ச் திரைப்படம் கன்னடத்தில் நூறு கோடிக்கு மேலே வசூல் அந்த படத்தின் இயக்குனர் பேர் மாற்றிட்டார் விஜய் கார்த்திகா விஜய் வாணன் என்கிட்ட இருக்கும்போது இப்போ பேரை மாற்றிட்டார் இங்கே படம் போட்டோம் உங்களுக்கு அவரும் ரெண்டு உதவியாளர் அப்போ நம்ம ஹஸ்டு ஒர்க் பண்ண போட்டோம் கன்னடத்தில் நூறு கோடிக்கு மேலே வசூலும் போது இன்றைக்கு அவரு கூட எனக்கு சந்தோஷம் அது மாதிரி இந்த இஎம்ஐயும் நம்ம சதாசுகிறது நினச்சி நம்ம உங்கள் வெற்றி என் வெற்றி மாதிரி தான் இந்த படம் ஆரம்பிக்கும்போது சார் ஒரு படம் இந்த படத்தில் பாட்டு எழுதணும் சார் சரி ஓகே நம்ம அஷ்டம் தானே அவங்ககிட்ட வீட்டில் வந்தார் இசைஞானி இளையராஜான் சொல்லுவோம் இவர் தலையை பார்த்தா இசை முனிதான் வைக்கணும் இருக்கு அவர் வந்து அப்படி ஒரு மாமுனி மாதிரி வந்துட்டார் ஆமாம் சொன்னாங்க சாங்கு ஒரு சாங் எழுதியாச்சு இப்போ நம்ம ஸ்டீடாக எழுதுனா வரவுடா தோலா அந்த மாதிரி தனி அந்த ஒரு நான் இந்த மாதிரி எழுதுனேன் அவர் மீட்ரு விடலை சார் ட்ரெண்ட்டுக்கு வாங்கன்ட்டார் அது ட்ரெண்ட்டுக்கு வரணும்னு சொல்கிறார் அப்புறம் தான் சரி நம்ம வந்து செட் ஆகாது அஸ்க்கு புஷ்குடா எனக்கு ரஸ்க்கு எனக்கு ரிஸ்க் ரஸ்குடா சார் சூப்பர் நல்ல இதான் ட்ரெண்ட்டு போல இருக்கு இப்போ ஆமாம் இந்த டென்ட்டு தான் நீங்கள் உள்ளே போன் போல இருக்கு அப்படின்ட்டு அப்புறம் பாட்டு எழுதி ஓகே ஆச்சு அதுக்கப்புறம் தான் சதாசனம் அடுத்து போட்ட கூட சார் அந்த மட்டும் இங்கே நடிக்கணும் சார் அப்படின்ட்டு நம்ம இது வரைக்கும் மட்டும் நடிப்பேன் துப்பாச்சியாக சிவகாசி சிவகாட்சி எல்லா படத்துலையும் நம்ம ஒரு சீன் வருவோம் இதில் இன்னொரு கேரட்னு கூப்பிடும்போது ஃபர்ஸ்ட் நான் யோசித்தேன் அண்டா கேரட் கூப்பிட்றாரு அப்படின்ட்டு சரி கொஞ்சம் சமையல் வரும்போது அடுத்து விட்டு போடுறாரு ஹீரோ இன்னைக்கு அப்பா சொன்னார் என்ன பண்ணி நீங்கள் அப்பாங்கிற நான் ஃபஸ்ட்டு மாட்டன்ட்டேன் இல்லை வேணாம் அப்பா வீட்டில் இப்போ பண்ண வேணாம் அப்படின்ட்டு விடலை திரும்ப திரும்ப வந்தாப்பா அப்புறம் நம்ம உதவியாளர் முரளி சார் பண்ணுங்க சார் சரி நூறு விமல் ரிட்டு அவரும் அவரும் அம்மா மசன் தான் முரளையும் வசனம் ரிட்டு தான் விம்பலம் மசனம் தான் சதாம வாசன்தான் எல்லோரும் சார் பண்ணுங்க சார் சரி ஓகே இவ்வளோ கெஞ்சுடுவாங்க இருக்கேன் பண்ணி ரெண்டு பண்ண இந்த இது நடிக்க போயாச்சு அப்போதான் தெரிஞ்சது டேர்ஸ் பண்ணுறது வேற நடிக்குங்கிறது வேற என்ன நம்ம கூடத்தில் அவன் சொல்லி அடிக்கிற இல்லி சொல்லாம திருப்பாச்சு அப்படிவான் இங்கே நீங்க கத்தியும் அவங்க கத்தியும் அவங்க கத்தியும் பிரயோஜனம் இல்லை என் கத்தி தானே பிரயோஜனம் இதெல்லாம் நடி நடிச்சிருந்தேன் அது இல்லை போல இருக்குது இங்கே கத் கற்று விடங்குறேன் இங்கே சார் சார் தான் பேசுகிறேன் சார் இப்படி நம்ம கேமரா ஸ்டார்ட் கேமராலாம் வாய்ஸ் மேலே போகும் அப்படின்ட்டு சரி ஓகே இது அப்போ ஒன்று செஞ்சு போச்சு நம்ம டயலாக்கை ஏற்ற இறக்கத்தோடு பேசுகிறது ஈஸி அது எதார்த்தமா பேச நடிக்கிறது தான் கஷ்டம் அப்படின்னு என்னோட நிறைய படம் வெளியே பண்ணியிருக்கேன் எல்லாமே டேரக்டர் பேராசா வருவேன் மேக்ஸிமம் அப்படியே வரேன் இதுல தான் திருவட்டம் கேரக்டர் சரி ஓகே எதார்த்தம் பேசக்கூடாதுன்னு போயிடுச்சு திட்டி நான் கண்ணு கலங்கி பேசணும் பொண்ணு அந்த பொண்ணு இருக்கு ஐயோ ஹீரோயினோ அதை பற்றி நான் பயந்தேன் அது பயங்கரம் நடிக்குது ஏன்னா பயந்துருச்சு இந்த பொண்ணு இப்படி போ நடிக்குது நம்ம இன்னும் கொஞ்சம் ட்ராவல் பண்ணிக்கும் போல இருக்குது அப்படின்னு தனியாக இப்போ வாங்கிட்டு தனியாக இருக்கும் உங்களுக்கு ரெகுலஸ் பண்ணிக்கிட்டேன் அப்புறம் அப்படியே சோகமாக நடிக்கிறேன் சார் கிளிஷன் போட்டுக்கோங்க சார் ஃபஸ்ட் டைம் கிளிஷன் போட்டுதான் இந்த படி நடிச்சேன் அப்போ ஓகே போட்டு அது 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 வேற அது போட்டு அது ஒரு அது போட்டு டேலராக பேசுங்கிறது ஒரு விஷயம் எல்லாமே புது அனுபவம் அதனால் டயர்ஷன் வேறு நடிப்பு வேறுங்கிற இந்த படம் எனக்கு கத்தி கொடுத்துருச்சு இஎம்ஐ இஎம்ஐ எல்லாம் படம் பார்த்துட்டீங்க இன்னைக்கு நம்ம குடும்பத்தில் எல்லார் குடும்பத்துலேயும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையாகவும் நம்ம நிம்மதியை அதை எடுத்துக்கிச்சு முடிஞ்சிச்சு ஆமாம் இன்னைக்கு ரெண்டும் இல்லாமல் இருந்தோம் ஒன்று செல்ஃபோனு இன்னொன்று இஎம்ஐ ரெண்டுமே ரெண்டுமே ஆபத்தான் செல்போனும் நம்மளுடைய உறவுகளோட நட்பு நம்ம உறவுகளோட சொந்த பிள்ளைகிட்ட பேசுறதும் குறைஞ்சி போச்சு சொந்தங்களோட பேசுறதும் குறைஞ்சி போச்சு எல்லாமே செல்ஃபோன்லேயும் வாழ்க்கை கழிச்சுட்டு இருக்கணும் அதே மாதிரி இஎம்ஐ அந்த செல்ஃபோனையும் இஎம்ஐல வாங்குறோம் அதே ஒரு விஷயம் இஎம்ஐ வந்து அது இல்லாமல் வாழ முடியாது பேசலாமல் நீ இதுக்கப்புறம் வாழ முடியாது ஆனால் செல்ஃபு அதை உபயோகம் குறைச்சிக்கலாம் அதே மாதிரி இஎம்ஐ மேக்ஸிமம் அவசியம் தேவைப்படுது ஆனால் ரொம்ப அத்தியாவசியமாக அவன் கார் வாங்கிட்டானே நம்மளும் கார் வாங்கணும் அப்படின்னு ஈவி வாங்கிட்டா வாழ்க்கை முடிஞ்சி அவன் சொந்த ஊர் கட்டிட்டான் நம்ம வீட்டில் இருக்கமே அப்படின்னு அவனுக்காக நம்ம இஎம்ஐ சொந்த ஊர் வாங்கிட்டா வாழ்க்கை முடிஞ்சு நமக்கு தேவையா நமக்கு அத்தியாவசியம் தேவையா நம்மளால் கட்ட முடியுமா மாதம் வருமானம் என்ன ஐம்பதாயிரம் ஓகே அப்போ இருபதாயிரம் இது கட்டலாம் அப்படின்னா நம்ம வந்து இஎம்ஐ வாங்க தப்பு இல்லை அதான் இஎம்ஐ வந்து வாங்குற தப்பு செய்ய முடியாது எதுக்காக வாங்குகிறோம் அதுதான் நம்ம தகுதிக்கு மேலே வாங்கினா அவங்க இம்ஐ வந்துட்டு இருக்க வேண்டியதுதான் ரொம்ப டார்ச்சர் அதெல்லாம் அதெல்லாம் அனுபவிச்சு வந்து படம் பார்த்துருக்கியே செத்து சுண்ணா பயிரும் அதான் அதெல்லாம் இஎம்ஐ இல்லாமல் வாழ முடியாது ஆனால் அதை அளவாக நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கணும் அது இந்த படத்தில் டேரக்டர் சொல்லியிருக்காரு இயக்குனர் நடிப்பு நல்லா இருந்துச்சு ஆமாம் அப்போ நினச்சேன் நம்ம ஒரு அஞ்சு அரிசி வந்ததுக்கு எப்படின்னா இவர் டைரக்டர் இவரே ஹீரோ ஃபுல்லாக இப்போ வராரு எவ்வளோ பாடு விட்டு போகிறோம் அப்போ தான் உங்கள் உங்களோட கஷ்டம் உனக்கு புரிஞ்சது இந்த சாங் மாஸ்டர் நல்லா வந்தார் அதுவும் அப்படி தான் அந்த நான் வந்து ஒரு சாங் நம்ம எழுதுவோம் இல்லை சார் உங்க ஸ்டீல்ட்டாங்க அப்புறம் அதுலேயும் வெளியாச்சு சாங் போட்டு கட்டும்போது எனக்கு சின்ன பயம் சார் அந்த சாங் டியூன் கொடுத்து எழுதுறதுக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு யூனியன் தான் போனேன் அரை மணி நேரத்தில் எழுதி கையில் கொடுத்துட்டாரு சாங்கை ஐயோ ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லி பயந்துட்டோம் அன்றைக்கி நைட் நானும் மிஸ்டே வந்து வீட்டில் உட்காந்து இதெல்லாம் கண்டிப்பாக இப்போ இந்த டென்ட்டுக்கு சார்கிட்ட எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு அப்படியே நைட்டு கால் பண்ணோம் சார் இது கொஞ்சம் மாற்றலாம் சார் என்ன மாற்றணும்ன்னாரு கொஞ்சம் மாற்றலாம் சார்ந்துட்டு எண்டு கம்மா சரி வாங்கிட்டு வீட்டுக்கு வர வச்சுட்டார் வீட்டுக்கு போய் ஒரு ஒன் ஹவர்ல எழுதி கொடுத்தாரு சாங்க எவ்வளோ எங்கேயும் மாற்றலை மாற்ற வாங்குறது நம்மளும் மாற்றிட்டாமல் ஒரு சாங் போயிருக்கோம் நம்மளுக்கு புடிசரு அப்புறம் அந்த படத்தை எடுத்துகிட்டு ரிலீஸ் பண்ண ரமேஷ் படத்தை ரிலீஸ் பண்ணுறக்கு வராதுன்னா ரொம்ப அவங்களுக்கு உண்மையில் அவங்களே பாராட்டணும் நான் இன்னைக்கு படம் ரிலீஸ் தான் படம் கூட அவர் சப்போர்ட்டாக வந்திருக்கிறாரு ஓகே கதாநாயகி நான் உங்களுக்கு குறை அதானே ஆமா திரும்ப ரோட அடுத்த படத்துக்கு வரும்போது கூப்பிட்டுருவோம் அவ்வளோ சாதா கதையும் படுத்திருக்கீங்க ஆமா என் மகளை நான் கதைனே இல்லை நம்ம மக போயிட்டாங்கல்ல ஓகே நன்றி அதான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ரமேஷ் அவர்கள் உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் நீங்க எல்லா